இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் மகிமையான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை லூக்கா பத்து வசனம் இருபதிலிருந்து பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அந்த வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்திலே சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சீஷர்களை ஊழியத்துக்கு அனுப்பிய போது அவர்கள் போகிறார்கள். போகிற வேளையிலே அவர்கள் இயேசு தங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறார்கள். அந்த பிசாசுகளும் இவர்களை கண்டு அரண்டு ஓடுகிறது. இவர்கள் மூலமாய் அநேக விடுதலையை அநேகர் பெற்றார்கள். இதை வந்து இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மிகுந்த சந்தோஷமாய் சீஷர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? ஆண்டவரே, நாங்கள் பிசாசுகளை எல்லாம் துரத்தினோம், எங்களை கண்டாலே பிசாசுகள் எல்லாம் ஓடினது, எங்களை கண்டவுடனே பிசாசுகள் எல்லாம் அரண்டது, பயந்தது என்று சொல்லி பல்வேறு காரியங்களை அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற வேளையிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிசாசுகளை எல்லாம் துரத்துனது சந்தோஷம்தான், ஆனா அதுக்காக நாம் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காரியம் உண்டு. என்ன காரியம் தெரியுமா? லூக்கா பத்து இருபதின் படி ஜீவ புஸ்தகத்தில நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது போது, எழுதப்படும் போது, ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர்கள் எழுதப்படும் போது நாம் அதற்காகத்தான் சந்தோஷப்படணும். ஜீவ புஸ்தகத்துல ஒரு மனிதனுடைய பெயர் எப்பொழுது எழுதப்படும் என்று பார்ப்போமேயானால், நாம் என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறக்கிறோமோ, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறக்கிறோமோ, என்றைக்கு ரட்சிக்கப்படுகிறோமோ அன்றைக்கு நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில எழுதப்படும். இயேசு சொன்ன இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று பார்ப்போமேயானால், முக்கியமான ஒன்று, மனம் திரும்புதல், ரட்சிப்பு, இதற்கு ஈடாக நாம் சந்தோஷப்படுவதற்கு உலகத்துல எந்த காரியமுமே இல்லை.
சிலருக்கு சில விதங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் இருக்கும். தங்கள் வாழ்க்கையில சில காரியங்களை குறித்து மிகுந்த சந்தோஷப்படுவார்கள். சந்தோஷப்படுவது நல்லது. ஆனாலும் நாம் மனம் திரும்புவதனாலே நமக்கு ஏற்படுகிற சந்தோஷம் இருக்கிறதே, அந்த சந்தோஷத்துக்கு நிகரான சந்தோஷம் உலகத்துல எதுவுமே கிடையாது. காரணம், பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நாம் பிரவேசிப்பதற்கு ஏதுவாக என்றைக்கு மனம் திரும்புகிறோமோ அன்றைக்கு நாம் பூலோகத்திலே இருந்தாலும் கூட பரலோகத்தின் வாசிகளாக நாம் மாறுவதற்கு ஏதுவாக நம்முடைய பெயர் பரலோகத்திலே இருக்கிற ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படுகிறது. இதைத்தான் இயேசு சொல்லுகிறார். பிசாசுகளை துரத்துவதனாலே இன்னும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் செஞ்சாலும் சந்தோஷம் உண்டாகும். ஆனால் அவைகளினால் உண்டாகிற சந்தோஷங்களை காட்டிலும் மனம் திரும்புதலினால் நம்ம வாழ்க்கையில ஏற்படுகிற சந்தோஷம் இருக்கே, அந்த சந்தோஷத்துக்கு ஈடானது நிகரானது எதுவுமே இல்லை என்று இயேசு சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எதற்காக சந்தோஷப்படுறீங்க? இன்கிரிமெண்ட் கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம்தான். ஒரு வேலை கிடைச்சிருச்சா சந்தோஷம்தான். ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சா சந்தோஷம்தான். உண்மையாகவே நானும் அரசாங்கத்துல வேலை பார்த்தவன், சந்தோஷம்தான். அவைகள் எல்லாம் சந்தோஷம். எனக்கு வேலை கிடைத்த அன்று அவ்வளோ சந்தோஷம். ஆனால் இயேசு சொன்ன பிறகுதான் புரிகிறது, ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட்டு பரலோகத்தின் வாசிகளாக நாம் மாறுகிறோமே, அதை போல சந்தோஷம் எதுவுமே இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சந்தோஷத்தை நீங்கள் அடைவதற்கு ஏதுவாக உங்க வாழ்க்கையில உண்மையான மனம் திரும்புதல் இருக்கா? ரட்சிக்கப்பட்டீங்களா? ஆமே. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தா உங்க பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டு இருக்கும் இல்லையா? அதை நினைச்சுதான் சந்தோஷப்படணும். மற்றபடி பேய்களை விரட்டுறது, நமக்கு கிடைக்கிற நன்மைகள், வேலைகள், இவைகள் எல்லாம் கிடைக்கிற சந்தோஷம் சந்தோஷம். ஆனாலும் மனம் திரும்புதலுக்கேற்ற சந்தோஷத்துக்கு எதுவும் ஈடாகாது. நீங்க அந்த சந்தோஷத்தை பெற்று நீடூழி வாழ, பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாய் இந்த பூலோகத்திலே வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கும் நீங்க கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கேட்ட வசனத்தை எங்களுக்கும் நீங்க ஆசீர்வதித்து தாங்க ஆண்டவரே.
அழிந்து போகிற காரியங்களை குறித்து தான் எங்களுக்கு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் இந்த நாட்களில உங்க வார்த்தைகளை கேட்டு அழியாத ஒரு ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாய் எங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஈடானது எதுவும் இல்லை என்பதை அறிந்து உங்களை துதிக்கிறோம். வார்த்தைகளை கேட்டு உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.